இதனாலதான் பிரதமர் சொல்றாரு, அதை பீகார் போன்றே தமிழகத்திலும் நாங்க வெற்றி பெறுவோம்.
நான் சொல்ல நாட்டை தான் கொடுத்துட்டோமே, நாட்டையே கொடுத்துட்டோம், நாசமாக்கிட்டிய, இதையும் முடிச்சுட்டு போங்க, இந்த அரைக்கிறவுண்டையும் முடிச்சுட்டு போங்க. என்ன இருக்கு உங்களுக்கு, என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க. ஒன்றரை கோடி பீகாரியம் வந்திருக்கான். பீகாரை போல இந்த கடைசி பதிமூணாவதுல பீகாரை மாதிரியா எடுத்துக்கொண்டுன்னா இங்க எதுக்கு பீகார் வரேன், எதுக்கு வரேன்? ஏன்னா இங்க இருக்கேன். நீங்க எழுதி வைங்க, அவன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது, கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ் தான். இங்க இருக்கிற வட இந்தியவனையாவது யாருக்கு போடுவ? மோடிஜி மோடிஜி பிஜேபி பிஜேபி வேணா வேணா இதை தூக்கி போய் இப்ப கேட்டு பாருங்களேன், சொல் சொல்லுவானா இல்லையா? அப்புறம் நீ இந்திய திணிச்சா எதுக்குற? ஏண்டா ஈரா உன்னை இந்திக்காரனை திணிக்கிறேன், என்ன பண்ணுவேன்? இவனே கத்துக்கிட்டு போய் காடி கராகே பானி சல்த்து செலுத்தியாரோ பானி சல்த்து இது பானி கராகேன்னு கேட்க நாங்காலே எங்காலே பேச்சுக்காப்ல. அன்னைக்கெல்லாம் ஒரு விடுதியில போனேன், எங்கால நின்று அண்ணே அண்ணே வண்டி எப்படி ஓரமா நிறுத்த சொல்லுங்கண்ணே என்ன. இப்ப போய் இறங்குறேன் காடி கராகன்னு, டேய் நீ யாரா, நீ எப்படா வந்த, போன வாரம் எங்கால இருந்தாடா இங்கே அப்படின்னு. நீ வேணா பார்த்து கொஞ்ச நாள் கழிச்சு பாரு என்ன நடக்க போகுதுன்னு பாரு.
சார், தொண்டர்கள்.
இந்த எஸ்ஐஆர்
சார், இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் பணிகள் வந்து மிகவும் கடினமா இருக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறை சங்கங்களுடைய கூட்டமைப்பு நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து இன்னைக்கு அந்த எஸ்ஐஆர் பணிகளை புறக்கணிச்சிருக்காங்க. அதை பத்தி.
வருவாய்த்துறையில பணியாற்றுபவர்கள் ஒரு கல்வி அறிவு பெற்றவர்கள், அவர்களுக்கே அது சிரமம்னா அடித்தட்டில் இப்ப நீங்க ஹெல்த்து ஆபீசர் இல்லை லேபர் இந்த மாதிரி ஆட்களை அங்கன்வாடியில வேலை செய்யற நம்மளுடைய அக்கா தங்கைகள், சத்துணவு பணியில வேலை செய்யற அக்கா தங்கைகள், இவங்களை தான் நீங்க பணியமர்த்திருக்கிறீங்க. அப்ப அது எப்படி அது தகுதி வாய்ந்த அதிகாரிகளினுடைய சான்றிதழ் அப்படின்னு சொல்றீங்க. இவர்களெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள் தானே இந்த பணியை செய்வதற்கு? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப பாரதிய ஜனதா இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருது, சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வருது, செயல்படுத்துறது யாரு? நீங்க இப்ப ஜிஐடியில இருந்து அவங்க எல்லாம் வந்து நாங்க பணி செய்ய வரல, எங்களுக்கு அவங்க பத்து கோரிக்கையை வைக்கிறாங்க. அதுல ஒன்று எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நீங்க உறுதி செய்யுங்க, எங்களால பணிக்கு வர முடியல சுமைன்னு சொல்றாங்க. நீங்க இந்த கோரிக்கையிலெல்லாம் புறந்தள்ளிட்டு வேலைக்கு வரலைங்கிறதுக்காக உடனே தலைமைச் செயலாளர் வந்து நீ வரலைன்னா உன் ஊதியத்தை துண்டிப்பேன் அப்படின்னா, இப்ப யார் இதை கடுமையா திணிச்சு இந்த வே இந்த எஸ்ஐஆர் செயல்படுத்துறது யாரு யாருன்னு சொல்லுங்க. மம்தா வந்து இப்போ செயல்படுத்த முடியாதுன்னு பேரணி மக்களை திரட்டி போகும்போது நீங்க ஒப்புக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டுவிட்டு ஒரு உங்களோட கூட்டணி வச்ச கட்சியில கூப்பிட்டு பேசிவிட்டு இது இவ்வளவு தீவிரமா நீங்க திணித்து செயல்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்ப நீங்க பிஎல்ஓ ஆபீசர் அது போட்டி இல்லை, பூத் லெவல் ஆபீசர் போட்டி இல்லை, அவன் பணி தானே. உன் கட்சிக்காரனுக்கு என்ன இங்க வேலை? என்ன வேலை? உங்க கட்சிக்காரர் எதுக்கு கூட போறாங்க? உங்க மாமன்ற உறுப்பினர்கள், உங்க மாவட்ட செயலாளர், உங்க கட்சிக்காரங்களுக்கு அங்க என்ன வேலை? என்ன வேலை? அங்க போய் என்ன செய்வோம்? உங்க கட்சி வாக்க தவிர மற்ற தூக்கி விடுறத தவிர வேற என்ன பண்ணி நடக்குங்க?
நீங்க எல்லாம் சொல்லுங்க, இங்க மனச்சான்று இருக்கு, இந்த கட்சிகள் கள்ளவாக்கை பதிவு செய்திருக்கிறதா இல்லையா? ரொம்ப தூரம் நடந்தது வேணா. ஈரோடு கிழக்கில் கள்ளவாக்கு பதிவு செய்ததா இல்லையா சொல்லுங்க? வாக்குக்கு காசு கொடுத்ததா இல்லையா? அப்புறம் என்ன நேர்மை உண்மையான நிர்வாகம் வரப்போகுது? இந்த எஸ்ஐஆர் திருத்தி எனக்கு இருக்கிற கடைசி கடைசி உரிமை இந்த வாக்கு தான். அதை அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமைக்கு என்னை தள்ளிட்டேன். நீ இந்த வாக்கையும் பறிக்கிற. இது எப்படி கொடுமை பாருங்க. இது என்ன என்ன மாதிரியான ஆட்சி முறை இது? எப்படி இது ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு நாங்க வாழ்றது? திருத்தம்னா எது தவறு நடக்கோ தவறை திருத்துறதுக்கு பேர் தான். களை எங்க இருக்கோ அதை தான் பிடுங்கணும். மொத்தமா அழிச்சுட்டு மறுபடியும் நடுவோம்னா யாரு முட்டாள்? நீ யார் நாங்களா? யார் பைத்தியம் இதுல? தம்பி, ஒரு நிலத்துல களை இருக்குன்னா களையை கண்டு அப்படி பிடுங்கி போடணும்பா. மொத்தமா அழிச்சுட்டு மறுபடியும் நடுவோம் வாங்கன்னா எப்படி? இப்ப என்ன பிரச்சனை? எங்க வாக்கை எதுக்கு நீ மறுபடியும் பதிவு செய்யணுன்ற, மறுபடியும் சரி செய்யணுங்கிற? உன்னால முடியலையா? ஏன் ரெண்டு வாக்கு வச்சிருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா? இறந்தவர்களுக்கு சான்றிதழ். இப்ப எங்க ஐயா ஏகலைவன் உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர். அவங்க மாமியார் இறந்து பதினஞ்சு ஆண்டு ஆகுதுங்கிறப்பல எழுதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரெண்டு தடவை கொடுத்தேங்கிறப்பல. மறுபடியும் இன்னைக்கு வந்து உங்க மாமியார் இருந்த ஓட்டு இது அவங்கள கூப்பிடுங்க கையெழுத்து போடணும்னா இது எந்த மாதிரி செயல்? அப்போ இந்த ரெண்டு தேர்தலை அவங்க மாமியார் ஓட்டை யாரோ போட்டிருக்கான். எப்படி நடக்குது பாருங்க. இது பீகார்ல இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் இவ்வளவு குளறுபடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காரு இல்லையா? எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் விடுபட்டான்? நீ ரெட்டை வாக்குரிமைனா ஒரு வீட்டுல நூறு ஓட்டு பதிவாயிருக்கு. ஒரே வீட்டுல நூறு பேர் வாழ்வானா? ஒரு ஒரு வீட்டுல. அப்ப நீ அவ்வளவு பதிவு பண்ணி வச்சிருக்கிற. ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுதின கட்டுரையை படிச்சு பாருங்க. இவ்வளவு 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 புள்ளி வரமா எழுதியிருக்காப்புல. ஒவ்வொருத்தனும் ரெண்டு வாக்குரிமை ரெண்டு வாக்குரிமை வச்சிருக்கிறவன் எண்ணிக்கை முத இருந்ததை விட பல மடங்கு கூடி இருக்கு. அப்ப இந்த எஸ்ஐஆர்ல எந்த பயனும் இல்லை. இந்த சிறப்பு சீர்திருத்தம்ங்கிறது வாக்கு திருட்டு திருத்தமா தான் இருக்கே ஒழிய இது சீர்திருத்தமா அங்க இருக்கு.
இல்ல, பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன?
நாடும் மக்களும் ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடந்த போது எண்ணற்ற புரட்சியாளர்கள் கிளர்ந்து எழுந்து இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக போராடி பெரும் ஈகம் செய்தார்கள். அதிலே மிகவும் மிகவும் குறிப்பிடத்தக்க விடுதலை போராட்ட வீரர் இப்படி ஒரு மனிதன் தன் நாட்டு விடுதலைக்காக தியாகம் செய்திருப்பாரா என்று படிக்கிற எல்லோருடைய உள்ளமும் பதறுகிற அளவிற்கு அளப்பரிய தியாகத்தை இந்த மண்ணின் விடுதலைக்காக செய்ய மகத்தான ஒரு மகன்தான் எங்களுடைய பெரும்பாட்டனார், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவர்கள். மாடுகள் கூட இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக ஒரு மனிதன், ஒற்றை மனிதன் இழுத்தார் என்பது இன்றைய தலைமுறையில் நம்ப மறுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் அதற்கு சான்றாக இன்றும் கோவை சிறையிலே எங்களுடைய பாட்டனார் இழுத்த செக்கு, அதே செக்கு நினைவாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், தன்னுடைய தாத்தா, தன்னுடைய அப்பாவினுடைய தந்தை வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், தானும் வழக்கறிஞர். அன்றைக்கு ஒரு முறை நேர் நிற்பதற்கு பெரிய தொகை, ஐம்பதனாயிரத்திற்கு அன்றைக்கு பணம், அவ்வளவு தொகையை பெறக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு பெற்ற வழக்குரைஞர்கள் எல்லா செல்வத்தையும் விட்டு விட்டு இந்த நாட்டுக்காக உழைத்தவர். இந்த மண்ணின் மக்களின் மானம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்மான கப்பல், சுதேசி கப்பல் ஓட்டிய பெருமகன். நாங்கள் இன்று பேசுகிற தமிழ் தேச தமிழ் நேசன், இந்த தமிழ் தேச அரசியலை அன்று தமிழ் நேசன் என்று இதழ் நடத்தி இன்றைய தலைமுறை பிள்ளைகளின் இதயங்களிலெல்லாம் விதைத்த பெருந்தகை எங்களுடைய பாட்டனார் வ உ சிதம்பரனார் அவர்கள். அப்படிப்பட்ட மகன் கொண்டிருந்த கனவு மிகவும் புனிதமானது. தூய உள்ளத்தோடு உண்மையும் நேர்மையுமாக இந்த மக்களுக்காக உழைத்த பெரும் மிகப்பெரிய தலைவர். அவர் சிறையிலிருந்து நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை விதித்தது. வாழ்நாள் முழுக்க அந்த சிறை தண்டனை பின்மாறி குறைக்கப்பட்டு விடுதலையாகி வரும்போது அவரை வரவேற்க ஒருவர் கூட போகவில்லை, அவருடைய அருமை நண்பர் சுப்பிரமணியம் சிவாவை தவிர என்பது வரலாற்றில் பழிதோய்ந்த ஒரு துயரம்தான் அது. அதனால் அதே நிலைமைதான் இன்றும் என் பாட்டனுக்கு இருக்கிறது. யார் யாரையோ எவ்வளவோ கொண்டாடுகிறார்கள். நினைச்சு பார்க்கும்போது இந்த நிலையில் தன் பிள்ளைகளை விட்டுவிட்டு செல்லவா என் முன்னோர்கள் செக்கிழுத்தார்கள், தூக்கில் தொங்கினார்கள், சிறைப்பட்டார்கள், ரத்தம் சிந்தி வதைப்பட்டு செத்தார்கள் என்று நினைக்கும் போது மிகுந்த மன துயரம் வருகிறது. இப்ப இப்படி ஒரு கேடுகட்ட பணநாயக கூட்டம், இப்படி ஒரு கொள்ளை கூட்டத்துக்கிட்ட இந்த இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற நிலையை பார்க்கும்போது எங்களுக்கு இருக்கிற கடைசி உரிமை வாக்கு தான், அதையும் பறிக்குது. அதை போராடி பெற வேண்டிய ஒரு நிலைமைக்கு எங்களை தள்ளி நிறுத்தி இருக்குது இந்த நாடு. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட பணநாயக காலத்தில் மாண்புமிக்க ஜனநாயகத்தை போராடி பெற்று தந்தார்கள் எங்கள் முன்னோர்கள். எண்பத்தொம்போது ஆண்டு ஆயிடுச்சு அவர் மறைந்து. இன்றைக்கு போக போக கல்வி அறிவு பெற்று வளரும்போது அடுத்தடுத்த தலைமுறைகள் மிகச்சிறப்பாக இந்த நாட்டை நிர்வகித்து கொண்டு போவார்கள் என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இன்று பார்க்கிற போது எது ஒன்றும் அவ்வளவு கடினமாக இருக்குது. அன்றாட வாழ்க்கைக்கு கல்வி கற்பது, மருத்துவம் பெறுவது, வேலை வாய்ப்பை பெறுவது, பசியோடு இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு உறங்கப் போகிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிலை குழந்தைகள் பசியோடு தூங்கப் போகிறார்கள். அடிமை இந்தியாவில் பகத்சிங் முன்வைக்கிறான் முழக்கத்தை. கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், பாலுக்கலாத குழந்தை, இதுதான் என் கனவு இந்தியான்னு. விடுதலை பெற்று எழுபத்தொன்பது ஆண்டு ஆக போது இன்னும் அதே முழக்கம் அப்படியே இருக்கு. அது ஒன்றும் ஒன்றும் நிறைவு செய்யப்பட்டதா தெரியல. எங்களுடைய முன்னவர், எங்களுடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய எங்கள் பாட்டனார், செக்கிழுத்த செம்மல், கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவர்கள் கொண்டிருந்த கனவு என்பது நாடும் மக்களும் நன்றாக இருக்கணுங்கிறதான், பெருமைப்பட வாழணுங்கிறதான், வறுமை ஏழ்மை ஒழிந்து நல்ல கல்வி அறிவு பெற்று அறிவார்ந்த சமூகமாக அதற்கான வேலையை பெற்று உரிய சம்பளத்தை பெற்று உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்பதுதான். அந்த கனவை சுமந்து அவர் பேரப்பிள்ளைகள் இந்த நிலத்தில் களத்திலே நின்று போராடுவோம் என்கிற உறுதியை எங்களுடைய பாட்டனாரின் நினைவு நாளில் நாங்கள் ஏற்கிறோம். அவருடைய வழி வழியே வருகிற வீர மானத்தமிழ் பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் பாட்டனாருக்கு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம்.
இந்த எஸ்ஐ.